காலை உணவுக்கு இட்லி, தோசை இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னோடய யூஷுவல் காலை மில்லட்ஸ் உணவில் பனி வரகு அப்படின்னு ஒரு சிறுதானியம் இருக்குது. வரகு இல்லை, பனி வரகு. பனிவரகு சோறு, பருப்பு சாம்பார், கீரை கூட்டு காலை உணவுக்கு. கூட ஒரு பழைய சாத கஞ்சி, நைட்டு வச்ச சாப்பாட்டோட பழைய சாத கஞ்சி. Super combination. ரொம்ப லோ கேலரி. நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப லைட்டாக இருக்கும். இட்லி தோசைலாம் சாப்பிட்டுட்டு போயிட்டு தூக்கம் வரும், ஒரு மாதிரி ஃபுல்னஸ் இருக்கும், நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எரிச்சல், இந்த மாதிரிலாம் எந்த சிம்டம் இல்லாமல் நீங்கள் பிரிஸ்காக சுறுசுறுப்பாக காலையில் இயங்கணும் அப்படின்னா சிறுதானிய உணவு கூட ஒரு கீரையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு வயிற்றுக்கு வந்து ரொம்ப ஒரு சூதிங் எஃபெக்ட் இருக்கிறதுக்காக பழைய சாத கஞ்சி கூட எடுத்துக்கலாம். நல்ல ப்ரோபயோட்டிக்ஸ் பழைய சாத கஞ்சி. ஸோ நான் மோஸ்ட்லி ஒரு three to four days per week வந்து மில்லட் சாதம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். DrSJ Hottie follow பண்ணுங்கள். மரபு உணவுகளில் இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கிறோம், அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.